திருச்சிற்றம்பலம். பாண்டிய நாட்டில் அமைந்துள்ள தேவார தலங்களில் ஒன்றான திருப்புனவாசல் கோயிலை இன்று நாம் காண இருக்கிறோம். தமிழ்நாட்டிலேயே பெரிய ஆவுடையார் அமைந்துள்ள திருப்புனவாசல் கோயில் அறந்தாங்கியிலிருந்து சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள கோயிலின் ராசகோபுரத்திற்கு வலதுபுறம் பிள்ளையார் சன்னதியும் இடதுபுறம் முருகனின் சன்னதியும் அமைந்துள்ளது. 5 நிலைகளை கொண்ட ராசகோபுரத்தை கடந்ததும் கோயிலின் முன்புறத் தோற்றம். பொதுவாக பாண்டிய மன்னர்கள் ராசகோபுரத்தை பெரிதாக கட்டுவார்கள். சோழர்கள் கருவறை விமானத்தை பெரிதாக கட்டுவார்கள். இரண்டாம் சுந்தரபாண்டியன் கட்டிய இக்கோயில் சோழ நாட்டு பாணியையும் பாண்டிய நாட்டு பாணியையும் கலந்து ராசகோபுரத்தையும் விமானத்தையும் உயரமாக கட்டினான். கொடிமரம், பலிபீடம், நந்திக்கு அடுத்து கருவறையின் முன்மண்டபம் அமைந்துள்ளது. நான் செல்லும்போது கழுவாய் வழிபாடு எனும் பிரதோஷ காலமாகையால் நந்தியம்பெருமானின் பூசையை காணும் பேரும் கிடைத்தது. அம்மையப்பருக்கு தீப ஆராட்டு. கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராசேந்திரன் உருவாக்கிய லிங்கம் 13.5 அடி உயரமும் 60 அடி சுற்றளவும் கொண்டது. இரண்டாவதாக ராசராசன் தஞ்சையில் பிரதிட்டை செய்த லிங்கம் 12.5 அடி உயரமும் 55 அடி சுற்றளவும் கொண்டது. திருப்புண வாசலில் இரண்டாம் சுந்தரபாண்டியன் பிரதிட்டை செய்த லிங்கம் 9 அடி உயரமும் ஆவுடையார் 82.5 அடி சுற்றளவும் கொண்டதாக அமைந்துள்ளது. தமிழகத்தில் அமைந்துள்ள கோயில் லிங்கத்தில் இந்த ஆவுடையே மிக பெரியது. லிங்க திருமேனிக்கு 3 முழ பரிவட்டமும் ஆவுடையாருக்கு 30 முழ பரிவட்டமும் வேண்டும் என்பர். இங்கு அருளும் இறைவனின் திருப்பெயர் பழம்பதிநாதர். வடமொழியில் விருத்தம் என்றால் பழமை என்று பொருள். ஆதலால் வடமொழியில் விருத்தபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். எம்பெருமானை கண்குளிரக் கண்ட நிகழ்ச்சியை என்னால் வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. நீங்கள் நேரில் தரிசிக்கும்போதுதான் பிரமிப்பான அனுபவத்தை உணர்வீர்கள். திரு ஞானசம்பந்த சுவாமிகளும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் திருப்புணவாசலுக்கு எழுந்தருளி தலா ஒரு பதிகம் பாடியிருக்கிறார்கள். திரு ஞானசம்பந்தர் அருளிய திருப்பதிகம் 3ஆம் திருமுறையில் 11வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். மின்னியல் செஞ்சடை வெண்பிறையன் விரிநூலினன் பன்னிய நான்மறை பாடியாடிப் பல ஊர்கள் போய் அன்னமன்னடையாளொடும் அமரும் இடம் புன்னை நன்மாமலர் பொன்னுதிர்க்கும் புனவாயிலே.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருப்பதிகம் 7ஆம் திருமுறையில் 11வது பாடலாக வருகிறது. சித்த நீ நினை என்னொடு சூழரு வைகளும் மத்த யானையின் ஈருரி போர்த்த மணாளனூர் பத்தர் தாம்பலர் பாடி நின்றாடும் பழம்பதி பொத்தில் ஆந்தைகள் பாட்டரா புனவாயிலே. இக்கோயிலுக்கு தெற்கே பாம்பாறும் கோயிலுக்கு எதிரே 3 கிலோமீட்டர் தொலைவில் கடலும் உள்ளது. கடல் மற்றும் ஆற்று புனலில் ஊர் அமைந்ததால் திருப்புனவாசல் என பெயர் பெற்றது. திருச்சுற்றில் அமைந்துள்ள இந்த லிங்கத்திற்கு சதுர்முக லிங்கம் என்று பெயர். லிங்கத்தின் 4 பகுதிகளிலும் சிவனின் முகத்தை உருவாக்கி பிரம்மன் வழிபட்டதாக சொல்லப்படும் லிங்கம் இது. 5 விநாயகர்கள் ஒரே இடத்தில் அமைந்து அருள் புரிவது இத்தலத்தின் மற்றுமொரு சிறப்பு. சுமார் 7 அடி உயர ஆலமர் செல்வரின் சிலை பிரமிக்க வைக்கிறது. திருச்சுற்றின் தென்மேற்கு மூலையில் அருள்மிகு வல்லப கணேசரின் சன்னதி அமைந்துள்ளது. கருவறை விமானத்தின் மேற்குப்புற தேவக்கோட்டத்தில் மகாவிஷ்ணுவும் அவருடன் ஆஞ்சநேயரும் பிரதிட்டை செய்யப்பட்டுள்ளார்கள். வள்ளி தெய்வானையோடு முருகன் அருளும் சன்னதி. இத்தலத்திற்கு எழுந்தருளிய அருணகிரிநாத சுவாமிகள் முத்தானதொரு திருப்புகழ் பாடலை அருளியிருக்கிறார்கள். ஆறுமுக சாமிக்கு அரோகரா. உரையும் சென்றது நாவும் உலர்ந்தது விழியும் பஞ்சு போலானது கண்டயல் உழலும் சிந்துரு பால்கடை நின்றது கடைவாயால். ஒழுகும் சஞ்சல மேனி குளிர்ந்தது முறிமுன் கண்டுகை கால்கள் நிமிர்ந்தது உடலும் தொந்தியும் ஓடி வடிந்தது பரிகாரி. வரவொன்றும் பலியாதினி என்றபின் உறவும் பெண்டிரு மோதி விழுந்தள மறவந்தின்கென தாவி கொழுந்தினம் இயல் தோகை. மயிலும் செங்கைகள் ஆறிரு தின்புய வரைதுன்றுங்கடி மாலையும் இங்கித வனமின் குஞ்சரி மாருடன் என்றன் முன் வருவாயே. அரிமைந்தன் புகழ் பாருதி என்றுள கவியின் சங்கமி ராகவ புங்கவன் அறிவும் கண்டருள் வாயன அன்பொடு தரவேருன்.
அருளும் கண்டதராபதி வன்புரு விஜயம் கொண்டழு போது புலம்பிய அகமும் பைந்தொடி சீதை மறைந்திட வழிதோறும் மருவும் குண்டலமாலி சிலம்புகள் கடகந்தண்டை பொன்னூபுர மஞ்சரி மணியின் பந்தரி வாயுது வந்தன முதலான மலையும் சங்கிலி போல மருங்குவின் முழுதும் கண்டனராயன நண்புரு மருகன் தென்புணவாயில் அமர்ந்தருள் பெருமாளே. நாராயண நண்புரு மருகன் தென்புணவாயில் அமர்ந்தருள் பெருமாளே. சண்டேசுர நாயனார் சன்னதி. பாண்டிய திருநாட்டில் அமைந்துள்ள 14 தேவார தலங்களின் சிவலிங்கங்களையும் இங்கு பிரதிட்டை செய்துள்ளார்கள். இத்தலத்தில் அருளும் இறைவியின் திருப்பெயர் கருணை நாயகி, பெரிய நாயகி. மக்களுக்கு பெரும் கொடுமைகளை செய்து வந்த வியாக்கராசுரன் என்ற அசுரனை அம்பிகை பத்திரகாளி வடிவெடுத்து அழித்தது இங்கு. மிகவும் உக்கிரமாய் காளி வடிவில் இருந்த அன்னை கருணையோடு வியாக்கராசுரனை மன்னித்து, வியாக்கிரம் என்றால் புலி, புலி வடிவில் இருந்த வியாக்கராசுரனை தன் வாகனமான காளையைப் போல் மாற்றி தன் சன்னதிக்கு எதிரிலேயே இருக்க அருள் புரிந்தார். பெரும் குற்றமிழைத்த அசுரனுக்கே கருணை வழங்கிய கருணை நாயகி இவள். நாம் மனமுருகி வேண்டினால் நமக்கருள மாட்டாளா என்ன? கருணை நாயகி அம்மனின் சன்னதிக்கு எதிரே உக்கிரமான குடவரைக்காளி சன்னதி உள்ளது. உக்கிரமாய் இருந்தாலும் வேண்டிய வரமருளும் அன்னை குடவரை காளி. தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியவுடன் சூலத்தை இங்கு நட்டு தங்கள் நன்றிக்கடனை செலுத்துகிறார்கள் பக்தர்கள். பிள்ளை வரம் வேண்டி தொட்டில் கட்டுவோரும் உண்டு. உக்கிரமான குடவரைக்காளி அம்மன் இங்கு சூல வடிவில் அருள் புரிகிறாள். பக்தர்கள் நேரடியாக தரிசிக்க கூடாது என்பதால் மொட்டை கோபுர வாயிலை அடைத்து விட்டார்கள். குடவரை காளியை கண்ணாடி மூலம் மட்டுமே தரிசிக்க முடியும். இப்பகுதி மக்கள் மிகுந்த பயபக்தியோடு இவளை தரிசித்து வருகிறார்கள். மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை காக்க வேண்டி வழிபட்ட பைரவ மூர்த்தம். இறையன்பர்களே, திருப்புனவாசலுக்கு தங்கள் குடும்பத்துடன் வந்து இறைவனின் திருவருள் பெற்று வாழ்க பல்லாண்டு.